ஒரு சின்ன பொண்ணு அவங்க தாத்தா கிட்ட போய் கேக்குது, தாத்தா என்னுடைய வாழ்க்கைக்கு வந்து மிகவும் பயனுள்ள ஒரு நல்ல தகவலா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு அவங்க தாத்தா கிட்ட கேக்குது. அவங்க தாத்தா முன்னாடி யோசனை பண்றாரு. யோசனை பண்ணிட்டு சொல்றாரு, தன்னோட பேத்தியை கூப்பிட்டு சொல்றாரு, மா இங்க வா, நான் சொல்றத போய் அக்கம் பக்கத்துல நீ சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னா, எந்த நெருப்பு கோழி இருக்குல்ல, நெருப்பு கோழி, அந்த நெருப்பு கோழி வந்து ஆறு தங்க முட்டை போட்டுச்சு. தங்க முட்டை ஒண்ணு ஒண்ணும் பல லட்சம் மதிப்பு இருக்கும். அந்த ஆறு தங்க முட்டையும் நான் வித்து மிகப்பெரிய கோடீஸ்வரி ஆவேன், நான் நினைச்சதெல்லாம் வாங்குவேன், உலக பெரிய பணக்காரங்க நானும் ஒருத்தி ஆவேன் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவங்க தாத்தா. இந்த சின்ன பொண்ணுக்கு ஒண்ணும் புரியல. சரின்னு அவங்க தாத்தா சொன்னதை போய் அப்படியே அங்க பக்கத்துல போய் சொல்லிட்டு வருது. சொல்லிட்டு வீட்டுக்கு வருது. யாராச்சும் நமக்கு வந்து வாழ்த்து சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்காங்க. யாருமே வரவே இல்லை அக்கம் பக்கத்துல இருந்து. மாலை பொழுதாவது இரவு பொழுதாயிடுச்சு. இரவு முழுதும் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா யாராச்சும் வந்து நமக்கு வந்து வாழ்த்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளையும் அந்த தாத்தாவும் முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. யாருமே வரல, யாருமே வரல, அமைதியாவே இருந்துட்டாங்க எல்லாரும். மறுநாள் காலையில பொழுது விடியுது. அப்பயும் யாருமே வரல. இப்ப என்ன பண்றாரு அந்த தாத்தா, என்ன பண்றாரு, அந்த சின்ன பொண்ணை கூப்பிட்டு, இம்மா இங்க வா, நான் இப்ப சொல்றத போய் நீ அக்கம் பக்கத்துல சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப அந்த தாத்தா என்ன சொன்னாருன்னா, எங்க வீட்டுக்கு நேத்தி நைட்டு திருட வந்தான். அந்த திருட வந்து அந்த நெருப்பு கோழிய கொன்னுட்டு அந்த ஆறு தங்க முட்டையும் எடுத்துக்கிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல போய் சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்றாரு. அந்த சின்ன பொண்ணும் அந்த தாத்தா அவங்க தாத்தா சொன்னது அப்படியே போய் அக்கம் பக்கத்துல போய் சொல்லுது, இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு திருட வந்து எல்லா தங்க முட்டையும் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு அங்க அக்கம் பக்கத்துல போய் சொல்லிட்டு வருது. கொஞ்ச நேரம் ஆகுது. அந்த பொண்ணு சொல்லிட்டு திரும்பி வரும்போதே பார்த்தா அக்கம் பக்கத்துல எல்லாரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஊரே கூட்டிட்டு ஊரே ஒண்ணு கூடி அப்படியே வந்து அவங்க வீட்டுல விசாரிக்க எல்லாரும் வராங்க. வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் விசாரிக்கிறாங்க. அந்த சின்ன பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்க தாத்தா கிட்ட போய் கேக்குது, என்ன தாத்தா நேத்து நமக்கு வாழ்த்து சொல்ல யாரும் வருவாங்கன்னு பார்த்தா யாருமே வரல, இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்களே, நம்மளை விசாரிக்க வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு அவங்க தாத்தா கிட்ட கேக்குது. அதுக்கு அந்த தாத்தா சொல்றாரு, இப்ப இதுதான் உலகம், நம்ம மகிழ்ச்சியா இருக்கிற நினைச்சு யாருமே சந்தோஷப்படுறது இல்ல, அமைதியா இருந்துருவாங்க. இதுல நீ என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீ வந்து உன்னோட லட்சிய பயணத்தை அடையிறதுக்கு வந்து யார் தடையா இருந்தாலும் உன்னுடைய லட்சிய பயணத்தை நோக்கி அடையிறதுக்கு சில பேர் தடையா இருப்பாங்க. நீ யாருக்காகவும் உன்னுடைய லட்சிய பயணத்தை உன்னோட அளவு மட்டும் இழக்காத. நீ எப்பொழுதுமே உன்னுடைய லட்சிய பயணத்தை நோக்கி கடுமையா உழைச்சேன்னு வச்சுக்கேன், நீ என்ன லட்சியமா நீ அடையணும்னு நினைக்கிறியோ அந்த உயர் பதவியை உன்னால கண்டிப்பா அடைய முடியும். கண்டிப்பா வெற்றி உனக்கு தான் அப்படின்னு சொன்னாரு அந்த சின்ன பொண்ணுகிட்ட அந்த தாத்தா.